மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செகண்ட் ஆஃப் அதாவது அடுத்து வரக்கூடிய நூற்றி எண்பத்தி மூணு நாட்கள் ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட செகண்ட் ஆஃப் எப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக மகர ராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம் வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு போய் நம்புகிறேன் ஜோதிட கருத்துக்கள் வந்து அறிவியல் சார்ந்த விதத்தில் பார்க்குறோம் சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில் அதாவது மூட நம்பிக்கைகள் மிகைப்படுத்தி பேசுகிறது அது மாதிரிலாம் இல்லாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயங்கள் பார்க்காமல் ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு ராசியில் ஒரு ஒரு நட்சத்திரத்தில் நீச்சம் பகை உச்சம் நட்பு அது மாதிரி இருக்கக்கூடிய தன்மை மூலமாக இப்படி வந்து திருக்பலம் திக்பலம் அது மாதிரி பலத்தின் மூலமாக நம்ம கர்மா எப்படி செயல்படுகிறது அதே மாதிரி கோச்சார அமைப்புல குரு தசை குரு பேர்ச்சி கேது பயிற்சி சனி பயிற்சி போன்ற கோச்சார பயிற்சிகள் மூலமாக உங்க ராசிக்கு எந்த தாக்கத்தை கொடுக்குது தசா புக்திகள் உங்க லக்னத்துக்கு என்ன தாக்கத்தை கொடுக்குது அப்படிங்கிற வைத்து நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த கட்ட நடவடிக்கையாக எப்படி போகுது எந்த திசையில் திரும்புது அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம எடுத்து அது மூலமாக நம்ம வாழ்க்கை செயல்பாடுகளை திருத்தி கொண்டு ஜெயிக்க முடியக்கூடிய அருமையான ஒரு சாஸ்திரமாக சயின்டிஃபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜி முறை அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம் இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு மகர ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார் ஏன்னா மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அவர் இடம் பெயர்ந்து விட்டார் ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு மாறிவிட்டார் அதே மாதிரி ராகுக்கு எதுவும் பார்த்திங்கன்னா இதுவரை மூன்றாம் இடத்தில் இருந்த ராகு இரண்டாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்தில் இருந்த கேது எட்டாம் இடத்துக்கும் இடம் குரு பார்வை ராகு பெறுகிறார் இத்தகைய ஒரு அமைப்பில் தான் வந்து ஜூலை மாதம் பிறக்குது அதே சமயத்தில் சனி பார்த்தீங்கன்னா பாத சனி அதாவது ஏழரை நாள் சனி மகர ராசிக்காரர்களுக்கு முழுசாக முடிஞ்சு மார்ச் இருபத்தொம்போதுலேருந்தே கடந்த ரெண்டு மாதமாக மூன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற மீனத்தில் இருக்கிறார் ஸோ சனி மூணில் ராகு ரெண்டில் கேது எட்டில் குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து அந்த அமைப்பை வைத்து பார்க்கும் பொழுது மாத கிரகத்தை அமைப்பும் உள்ளுக்குள்ள கொண்டு வந்து நம்ம பார்க்கும் பொழுது எப்படி ஒரு பலாபலன்கள் மகர ராசிக்காரருக்கு செகண்டா செகண்ட் ஆஃப் ஆஃப் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் சாரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது குரு தன் வீடாகிய பன்னெண்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக அதிகமான டிராவலிங் இடம் மாற்றங்கள் பண போ போக்குவரத்துல பணம் பட்டு டிரான்சாக்ஷனில் அதிகமான கடன்படுதல் அப்புறம் கடன் அடைத்தல் கொடுக்கல் வாங்கல அப்படி இருக்கிற முறைகள்லாம் வந்து அதிகமாக தென்படுத்தக்கூடிய ஒரு அருமையான ஒரு டைம் இருக்குது இது மூலமாக வந்து முன்னேற்றங்களும் அடையக்கூடிய அமைப்புகள் இருக்குது இப்போ ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் குறிப்பாக இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் தொழில் முனைவோர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏழ்நாட்டு சனி ஜென்மசனி முடிந்து படிப்படியாக முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க பணம் வரவேண்டிய பணம் வந்து சேருதல் தொழிலுக்கு வேணுங்கிற பணம் நமக்கு கிடைக்குதல் அது கடனாக இருந்தாலும் சரி கூட்டு தொழில் மூலமாக வரக்கூடிய பங்குதாரர்கள் மணியாக இருந்தாலும் சரி எப்படியோ பணம் வந்து நமக்கு கிடைத்து அது மூலமாக நம்ம வந்து நம்மளுடைய பிளான்ஸை எக்ஸிக்யூட் பண்ணி அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகக்கூடிய அபிவிருத்தி அது மாதிரி விஷயத்தை செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்தில் இப்போ வெளிநாடு எதிர்பார்க்குறவங்க வெளிநாட்டில் போய் படிக்கலான்னு எதிர்பார்க்குறாங்க விசா எதிர்பார்க்குறவங்க அதே சமயத்தில் வெளிநாட்டிலே இருந்து வேலையில் வந்து கொஞ்சம் சிறத்தன்மை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு மகராசிக்காரர்களுக்கு உண்டு அதே மாதிரி வெளி மாநிலத்தில் போய் படிக்கணும்னு அப்ளை பண்ணுறவங்க ஈவன் ஹையர் ஸ்டடீஸ்க்காக போகிறவங்க பிஜி போகிறவங்க காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணி வேலைக்கு போகிறவங்க நிறைய இடமாற்றங்கள் உள்ளது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இப்படி வசிக்கும் இடம் மாறு மாறுதல் உண்டு வேலைக்காக மாறுதல் உண்டு நிறையா பய பயணங்கள் பிரயாணங்கள் உண்டு அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும் வயது முதியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நோய்த்தன்மை தன்மை கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது இப்போ ஆல்ரெடி நமக்கு டயபெட்டிஸ் தைராய்டு சில பிபி சுகர் அது மாதிரி விஷயங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்ட கொஞ்சம் மிடில் ஏஜ் அண்ட் சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்னுமே அந்த நோய் தன்மை அதிகமாக கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் கட்டுக்குள் வைத்து கொள்ள வேண்டும் கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் இல்லாமல் கொஞ்சம் நீ கொண்டு வர வேண்டுங்கிறது நான் கேட்டுக்கொள்கிறேன் ஏன்னா ஆறாம் இடம் வழுக்குதுங்க பன்னெண்டாம் இடம் வழுக்குது ஸோ ஆறாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்கும்பொழுது கடன் மூலமாக தொழில் முனைவோர் கடன் மூலமாக தொழிலை அபிவிருத்தி பண்ணுறது டெவலப் பண்ணுறது இன்னொரு கிளை ஆரமிக்கிறது இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிறது அபிவிருத்தி பண்ணுறது இன்னொரு ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ணுறது அதுமாதிரி விஷயங்கள் வெளிநாடு முறை ரிலேட்டடாக ஐடி சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறவங்க அது மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பா எதிர் நம்மளுடைய அந்நியர் மூலமாக நமக்கு கொஞ்சம் ஃபாரின் கரன்சி வர்றது அது மாதிரி விஷயங்கள் ஷேர் மார்க்கெட் அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்க ஐபிஓ விடுறவங்க ஒரு ஒரு டிபென்ச்சர்ஸ் விடுறவங்க பணம் திரட்ட நினைக்கிறவங்களுக்குலாம் நல்ல பணம் கிடைக்கக்கூடிய நிதி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் திரும்பி வருகிறது ஸோ அதே மாதிரி கல்யாணம் நடக்காமல் கொஞ்சம் தடைகளாக இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் கைகூடுறது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இடம் மாறுறது நிபுணல் விசாரணை போகிறது அது மாதிரி விஷயங்களும் நிறைய பேர்த்துக்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா இதுவரை வந்து கொஞ்சம் என்ன படிக்கணும் ஏது படிக்கணும்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இந்த யூனிவர்சிட்டியில் இந்த காலேஜஸில் இந்த கோர்ஸில் எடுக்க முடியும் இது எடுத்தால் நமக்கு இது மாதிரி ஒரு பலன் கிடைக்குங்கிற மாதிரி விஷயங்கள் அதுக்கு வேணுங்கிற அட்மிஷன் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் பரிபூர்ணமாக மகர் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு இதுவரை பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒரு சுணக்கங்கள் பிரச்சனைகள் குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் ஒரு ஒரு அவுட்டர் சர்க்கிள் இன்னர் சர்க்கிளில் வந்து ஒரு நல்ல ஒரு சுமூகமான ஒரு விஷயம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பாக உண்டு அதே சமயத்தில் வெளி அந்த ஒரு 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 பணம் கொடுத்துட்டோம் அந்த வெளியில் ஒரு பணம் கொடுத்து திரும்பி வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு சட்டுன்னு ஏதோ ஒரு நேரத்தில் நமக்கு பணமாக ஒரு பழத்தை ஒரு ரெண்டு மடங்காக மூணு மடமாக நமக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி விஷயங்களும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு இதில் உடம்பு உபாதைகளும் அந்த நோய் அதிகமாகிறது மட்டும்தான் கொஞ்சம் குறிப்பாக பார்க்கணும் ஏன்னா கேதுவே எட்டாம் இடத்துக்கு வந்து ஒரு மாதிரியான ஒரு பாவத்துவத்தை பெறும் பொழுது கொஞ்சம் உடல் உபாதைகள் க்ரியேட் ஆகிறது மெயினாக மிடில் ஏஜில் இருக்கிறவங்க சீனியர் சிட்டிசன்ஸ் ஆல்ரெடி நோய் இருக்கிறவங்க கொஞ்சம் கரெக்டான ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்களா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம நல்லா கொஞ்சம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகளை எடுத்துக்கிறது நல்லது அதே சமயத்துல காதல் விஷயங்கள் அது மாதிரி சில பிரச்சனைகள் வந்து சரியாகக்கூடிய விஷயங்கள் ஏன்னா சனி ஐந்தாம் பார் மூன்றாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்ப்பதுனால அது மாதிரி விஷயங்கள் குழந்தைகளுக்காக மெனக்கெடுதல் அவங்களுக்காக செலவு பண்றது அவங்களுக்காக உள்ள சில விஷயங்கள் முயற்சி எடுக்கிறது அது உங்களுக்கு ஒரு எஜுகேஷன் லோன் போகிறது அது மாதிரி விஷயங்களும் நிறையா கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு பொதுவாக பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இதில் நீங்கள் நம்ம கவனமாக இருக்க வேண்டியது பார்த்திங்கன்னா கடன்கள் அதிகமாக போகாமல் எந்த செலவு தேவையோ அதற்கு மட்டும் எடுக்கக்கூடிய அமைப்போடு இருந்துகிட்டோம்னா வரும் காலத்தில் அதில் சமாளித்து சுப கடனாகவே வைத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இல்லைன்னா ஒரு காலகட்டத்தில் நம்ம தசா புக்திகள் அவ்வளோ சிறப்பாக இல்லாத பட்சத்தில் அசுப கடன்களாக மாறக்கூடும் என்பதை நான் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்ல சொல்லுகிறேன் அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதில் மட்டும் இருங்க இது ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க இப்போ தசநாதன் புக்திநாதன் எப்படி இருக்கார் அவரோட தன்மை ஜாதகத்தில் எப்படி இருக்குதுங்கிறதெல்லாம் ஒருங்கிணைத்து நான் சொன்ன இந்த கோச்சார அமைப்போடு ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய ஆறு மாதம் எப்படி இருக்க போகுது அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு வருடம் எப்படி ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் என்ன எப்படி வாழ்க்கை எந்த மாதிரி நேரத்தில் எது மாதிரி நடக்கக்கூடுது உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது அப்படிங்கிறதை நம்ம மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி மூடநம்பிக்கையில் போகலாமல் உள்ளது உள்ளவாறு தெரிந்து கொண்டு அது மூலம் நீங்கள் தக்க முடிவுகளை தக்க நேரத்தில் எடுத்து வெற்றி பெற முடியும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்